தெலுங்கு தொலைக்காட்சியில் பல சீரியல்களில் நடித்து முன்னணி நடிகைகளாக இருந்தவர்கள் anisha reddy மற்றும் bhargavi. இவர்கள் இருவரும் அந்தகிரி வனப்பகுதியில நடந்த படப்பிடிப்பை முடித்துவிட்டு ஒன்றாக கார்ல ஹைதராபாத்ல இருந்து திரும்பியிருக்காங்க. அப்போது விகராபாத் என்ற பகுதியின் அருகே கார் வந்து கொண்டிருந்திருக்கு. அவர்களுக்கு எதிரே லாரி ஒன்று வந்திருக்கு. அந்த நிலையில அவர்களுக்கு வழி விடுவதற்காக ஓட்டுநர் காரை வேகமாக திருப்பியிருக்காரு. அப்போது கார் கட்டுப்பாட்டை இழந்து ஒரு மரத்தின் மீது பயங்கரமா மோதி விபத்துக்கு உள்ளாயிருக்கு. இதில் நடிகை anisha reddy சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துட்டாங்க. மேலும் நடிகை bhargavi மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில உயிரிழந்துட்டாங்க. நடிகை anisha reddy தெலுங்கு மற்றும் தமிழ் சீரியல்கள்ல நடிச்சிருக்காங்க. மேலும் vijay tv தொலைக்காட்சியில ஒளிபரப்பான raja rani serial ல கதாநாயகனாக வரும் கார்த்திகின் முன்னாள் காதலியாக நடிச்சிருந்தாங்க. மேலும் மற்றொரு நெடுந்தொடரில் நாயகியாக நடிச்சிட்டு வந்தாங்க. bhargavi தெலுங்கில் ஒளிபரப்பாகி வரும் முன்னணி சீரியல் முத்தாயலா முக்கு என்ற தொடரில நாயகியாக நடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஒரே கார் விபத்தில் இரு இளம் நடிகைகள் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட இறப்புக்கான உங்களோட இரங்கலை தெரிவிக்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசமச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.